வாங்க, இன்றைக்கி தீபாவளி பலகாரங்களில் அதிரசம் தாங்க. அதுக்கு நம்ம மாவு பச்சரிசி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு நம்ம ஒரு துணியில் காய வச்சுக்கலாம். நல்லா அரிசி வந்து இப்படி ஒட்டாமல் கையில் வரணுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரிசியை நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. சலிச்சு எடுத்துட்டு நம்ம 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ வெல்லம் போதுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பாவு நல்லா காஞ்சதுக்கப்புறமா தண்ணியில் விட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஜெல்லி டைப்புக்கு வருங்க. அந்த டைமுக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் மாவு இருக்குல்லைங்க, அந்த 1 கிலோ மாவு, அந்த 1 கிலோ மாவுக்கு 3/4 கிலோ வெள்ளைப்பாவு கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டி விடுங்க. நல்லா வந்து ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது, கொல கொலன்னு ஆயிடக்கூடாது, நார்மலான கெட்டி பதத்துக்கு இருக்கணுங்க. இந்த மாதிரி மேலே மாவு விட்டிங்கன்னா மடிப்பு மடிப்பமாக விழுகணும். அதுக்கப்புறமா மாவெல்லாம் இது பண்ணி வச்சுட்டு மேலே வந்து ஒரு 2-3 ஸ்பூன் நெய் ஊற்றி மேலே காயாத மாதிரி வச்சுக்கலாம். ஒரு 2 நாள் நல்லா மாவு ஊறணுங்க. அதுக்கப்புறமா நல்லா உருண்டை பிடிச்சி ஒரு ஒரு பீஸாக வந்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாங்க. நம்ம தட்டும் போது இலையில வச்சும் போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா பாலித்தீன் கவர் இருக்கு இல்லைங்க, அதுலேயும் வச்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மிதமான சூடில் இருக்கணும். 2 பக்கம் திருப்பி போட்டு எடுத்துகிட்டு நல்லா கோல்டன் கலர் வரப்போ எடுத்துடலாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.